Investment டாபிக்ல இன்னைக்கு bajaj housing finance. இந்த bajaj housing finance வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ் லிமிடெட் அப்புறம் பஜாஜ் ஃபின் சர்வீசஸ் லிமிடெட் அந்த ரெண்டு கம்பெனியினுடைய சப்சிடரியா தான் இருந்தது. இப்ப தனியா பிரிஞ்சு ஐபிஓ வெளியிட்டு ஷேர் மார்க்கெட்ல லிஸ்ட் பண்றதுக்காக இந்த ஐபிஓக்கு வராங்க இவங்க. இவங்களுக்கு வந்து எதனாலெல்லாம் முக்கியம், ஏற்கனவே இருக்கிற கம்பெனி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆபரேஷன்ஸ்ல இருக்காங்க, கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி தனியா ரெஜிஸ்டர் பண்ணி இருக்காங்க. அந்த பேரண்ட் கம்பெனியோட இருந்தது இப்ப தனியா பிரிஞ்சு வருது. இந்த கம்பெனியில சில முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னாக்கா, அது ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம் தான். அது என்னன்னாக்கா, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து வீடுக்கான வீடு மற்றும் இதர கடன்கள் கொடுத்துருக்காங்க ஜூன் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. இது ஒரு பெரிய மிகப்பெரிய அளவா அமௌண்ட்டா பார்க்கப்படுது. தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி கொடுத்துருக்காங்கன்னா இரண்டாவது மிகப்பெரிய ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனியா இது வருது, bajaj housing finance. இந்த ஐபிஓக்கு வந்து ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்னு இருப்பாங்க சில பேர், அது வந்து அவங்க தான் முதல்ல முதலீடு செய்வாங்க. அதுல குறிப்பா யாரை பத்தி சொல்லணும், ஹெச்டிஎஃப்சி பேங்க் பண்ணுது, எஸ்பிஐ பேங்க் பண்ணுது, ஐசிஐசிஐ பேங்க் பண்ணுது. ஆனா இவங்க எல்லாத்தையும் விட முக்கியமா ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அதுதான் Government Investment Corporation of Singapore. Singapore அரசுல வந்து அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் வச்சிருக்காங்க. அவங்க மற்ற கண்ட்ரியில பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஜிஐசின்னு சொல்லுவாங்க. ஜிஐசியில் இந்தியால வந்து ஜெனரல் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் இருக்கும், அது அது வேற இது வேற. இது ஒரு முக்கியமான தகவல் நமக்கு அந்த கம்பெனியுடைய ப்ராஸ்பெக்ட் படி நமக்கு தெரிய வருது. இப்போ இந்த இஷ்யூ டீடைல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒன்பதாம் தேதி இஷ்யூ ஓப்பன் ஆகுது, மண்டே அன்னைக்கு ஓப்பன் ஆகுது. பதினொன்னாம் தேதி புதன்கிழமை வந்து இஷ்யூ க்ளோஸ் ஆகுது. இவங்க வந்து ஆதார அடிப்படை விலை வந்து இந்த ஒரு ஷேருக்கு பத்து ரூபான்னு வச்சிருக்காங்க. மற்றவங்கள மாதிரி ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்லாம் இல்லை, பத்து ரூபாய். அதனால வந்து என்ன மாதிரி சான்ஸ் இருக்கு, எந்த மாதிரி பெனிஃபிட் ஃபியூச்சர்ல வரக்கூடும்னா, இந்த பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் ஷேரா மாத்துவாங்க, அப்ப ரெண்டு ஷேர் கிடைக்கும் ஒரு ஷேர் வச்சிருக்காங்க. இல்ல ரெண்டு ரூபாயா மாத்துவாங்க, அப்ப அஞ்சு ஷேர் கிடைக்கும். இல்ல ஒரு ரூபாயா கூட மாத்துவாங்க, பத்து ஷேரா மாறுவாங்க. ஸோ இது ஃபியூச்சர்ல சாத்தியக்கூறு, வரக்கூடிய சாத்தியக்கூறு. என்ன விலையில கொடுக்குறாங்க பப்ளிக் ரீட்டைல் இன்வெஸ்டருக்கும் சரி எல்லாருக்குமே எந்த விலையில கொடுக்குறாங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஆறுல இருந்து எழுபது ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஆனா எப்பவுமே ரீட்டைலர்ஸ் வந்து இந்த எழுபது ரூபாய் டாப் எண்டில் தான் அப்ளை பண்ணுவாங்க. ஒரு லாட் மினிமம் அப்படிங்கிறது வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கு எவ்வளவு ஷேர் இருக்குன்னாக்கா இருநூத்தி பதினாலு ஷேர் ஒரு லாட்டுக்கு வரும். அதுக்காக உங்களுடைய அக்கௌண்ட்ல முடக்கப்படக்கூடிய தொகை வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய், பதினஞ்சாயிரத்துக்கு இருபது ரூபா கம்மி. அதே மாதிரி ரீட்டைல்ஸ்ல வந்து மேக்ஸிமம் எவ்வளோ அப்ளை பண்ணலாம், அது டூ லேக்ஸ் லிமிட். அதுபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பதிமூணு லாட்டு நீங்க அப்ளை பண்ணலாம். பதிமூணு இன்ட்டு இரநூத்தி பதினாலு ஷேர் போட்டுக்கோங்க. எவ்வளவு தொகை உங்க பேங்க் அக்கௌண்ட்ல அஸ்பா முறையில முடக்கப்படும் அப்படின்னாக்கா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபா உங்க அக்கௌண்ட்ல இருந்து முடக்கப்படும். இது வந்து பேசிக் டீடைல்ஸ். இப்ப ரீஃபண்ட்ஸ் எப்ப வரும் அப்படின்னா பதிமூணாம் தேதி யாருக்கெல்லாம் அலாட் ஆகலையோ அந்த ரிலீஸ் பண்ணிடுவாங்க ரீஃபண்டுன்னு. யாருக்கெல்லாம் அலாட் ஆயிருக்கோ அதே பதிமூணாம் தேதி டிமேட் அக்கௌண்ட்ல ஒரு லாட் அப்லோட் பண்ணிருக்கீங்க, அலாட் ஆகுது அப்படின்னா இருநூத்தி பதினாலு ஷேர் உங்களுக்கு அலாட் ஆகி அந்த டிமேட்ல கிரெடிட் ஆயிடும். எப்ப வந்து லிஸ்டிங் பண்ண போறாங்கன்னா பதினாறாம் தேதி, அதாவது ஒன்பதாம் தேதி ஒரு திங்கக்கிழமை, அதுக்கு அடுத்த திங்கக்கிழமை பதினாறாம் தேதி லிஸ்ட் பண்ணுவாங்க share. Bombay Stock Exchange and National Stock Exchange. இது ஏன்னா இது மெயின் ஸ்ட்ரீம், எஸ்எம்இ கிடையாது. எஸ்எம்இல பயங்கர பிரச்சனை எல்லாம் வந்திருக்கு. செபி அதை எடுத்து விசாரிக்கிறதுக்கு இருக்காங்க. யார் ப்ரொமோட்டர் நம்ம பார்த்துட்டோம், இஷ்யூ டீடைல்ஸ் பார்த்துட்டோம். ஃபைனான்ஸ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அதை ஸ்கிரீன்ல உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். அதாவது ஒவ்வொரு வருடமும், அதை தவிர ஜூன் தேர்ட்டியத் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் காலாண்டுக்கான சேல்ஸ் எல்லாமே கொடுக்குது. அந்த டீட்டெயில்ஸும் நான் அதில் காமிக்கிறேன். அதில் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நல்ல சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆயிட்டே வந்துட்டு இருக்கு. சேல்ஸ் மட்டும் இல்லை, அதே மாதிரி பிஏடி, ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா செலவு, டேக்ஸ், இது இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போக கடைசியா எவ்வளவு நிகர லாபம் அப்படின்னு சொல்றாங்க, அதுவும் நல்ல முறையில ஏறி ஏறிக்கிட்டே இருக்கு. ப்ராஃபிட் ஏறிக்கிட்டே வருது. ஜூன் மாசத்தை பார்த்து கொஞ்சம் அதிர்ச்சி அடையாதீங்க. அது ஒரு காலாண்டுக்கான ஃபிகர். அது அது அப்படியே நாளால பெருக்கினாங்க அப்ராக்சிமேட்டா குரோத் இருக்கும். குவார்டர் ஆஃப்டர் குரோத் ஒரு ஒரு காலாண்டுக்கும் அடுத்த காலாண்டுக்கும் நிச்சயமா வளர்ச்சி இருக்கும். அதன்படி பார்த்தாலே இப்ப இருக்கிறபடி அவங்க நானூத்தி எண்பத்தி மூணு கோடி நிகர லாபமா ஜூன் முப்பதுக்கு சம்பாதிச்சிருக்காங்க, ஏர்ன் பண்ணிருக்காங்க. இதை வந்து கிட்டத்தட்ட நீங்க ஒரு ஐநூறு இல்ல ஐநூத்தி பத்து கோடி வரைக்கும் கொண்டு போனீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் கோடிக்கு மேல வரும். அந்த ரெண்டாயிரம் கோடி அப்படிங்கிறது வந்து போன இருபத்தி மூணாம் நிதி ஆண்டை பத்தி பார்க்கும்போது ஆயிரத்தி எழுபத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வரும். கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும், முந்நூறு கோடி வரைக்குமே உங்களுக்கு வந்து குரோத் இருக்கும் ப்ராஃபிட்ல. ஸோ இது ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் ஐபிஓவாக பார்க்கப்படுகிறது. பல மடங்கு இதுவாகும். ஆனாலும் இதுல வந்து என்னன்னா அவங்க ஈட்ட அவங்க திரட்டக்கூடிய பணம் அளவு வந்து அதிகமா இருக்கு. ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடி இவங்க மொத்த பணம் திரட்டுறாங்க. அதுல வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடி வந்து இந்த பேரண்ட் கம்பெனியான பஜாஜ் ஃபைனான்ஸுக்கும் பஜாஜ் ஃபின் சர்வீசஸுக்கும் போயிடும். மூவாயிரம் கோடி இந்த கம்பெனியோட கேபிட்டல்ல புதுசா வரும். அதுல பெனிஃபிட்லாம் இருக்கும். ஏன்னா மூவாயிரம் கோடிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை வச்சு பல பேருக்கு கொடுக்குறாங்க. இவங்க வந்து நேஷனல் ஹவுசிங் பேங்க்ல வந்து ஒரு மெம்பரா இருக்காங்க. அதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னா நேஷனல் ஹவுசிங் பேங்க் வந்து குறைந்த வட்டியில இவங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனி எல்லாத்துக்குமே கடன் கொடுப்பாங்க. அவங்க வந்து இந்த சுந்தரம் ஹோம் ஃபைனான்ஸ் கூட இருக்கு. இந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்கு. பிரைவேட் செக்டார்லயும் சரி, பப்ளிக் செக்டார்லயும் சரி இருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த ஐபிஓனுடைய முக்கியமான சில விஷயங்கள். கடைசியா இதுல நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னாக்க, கிரே மார்க்கெட் பிரீமியம், அதாவது அன்அபிஷியலா எவ்வளவு பிரீமியம் இருக்குன்னா ஐம்பது ரூபாய் பிரீமியம் இருக்கு. நீங்க எழுபது ரூபாய்க்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு, அதாவது இதே ஐம்பது ரூபாய் பிரீமியம் இருந்தால் மார்க்கெட்ல லிஸ்டிங் போது நூத்தி இருபது ரூபாய்க்கு இது லிஸ்ட் ஆகும். ஸோ எழுபது ரூபாய் வாங்கினவங்களுக்கு ஐம்பது ரூபாய் லாபமா கிடைக்கும். எழுபத்தி ஒரு சதவிகிதம் இந்த லாபம் இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். இதுல கடைசியா முக்கியமான விஷயமா சொல்றது வந்து பல முறை சொன்னதுதான், எல்லா இடத்துலயுமே எல்லா ஐபிஓக்கும் சொன்னதுதான். உங்களுடைய ஆத்தரைஸ்டு செபி ரெஜிஸ்டர்டு நிதி ஆலோசகரை கலந்து கொண்டு இதுக்கு அப்ளை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.